நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் நியமனம் பற்றிய முக்கியமான தகவலை பற்றி தான் பேச போகிறோம். நேற்றைய வீடியோ பதிவு, நேற்றைய கல்வி அமைச்சருடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பேட்டியை வந்து பெரும்பாலானோர் பார்த்துருப்பீங்க. அவர் என்ன சொல்ல வந்தார், என்ன கூறினார் அப்படிங்கிறத பற்றின நிறைய பேருக்கு குழப்பம் இருந்திருக்கும். குழப்பமாகவே நிறைய பேர் வீடியோவும் பதிவிட்டிருந்தாங்க, மண்டையை பிச்சுக்கிற மாதிரி. சரிங்களா, எங்களுக்கு ஒன்றுமே புரியல அவர் சொன்னது அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து வீடியோ பதிவாக பதிவிட்டிருந்தாங்க. நம்ம புரிஞ்சிக்கின விதம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறோம். ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். சரிங்களா, என்ன அப்படின்னா ஒரு மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு வந்து சொல்லியிருக்கிறார். இதில் வந்து கிளியராக இருங்க, கண்டிப்பாக ஒரு மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்துட போகுது. சரிங்களா, அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு, நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுங்கிறது தெளிவான விஷயம். சரிங்களா, இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. கண்டிப்பாக எப்பயும் எப்போ வரும் எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஒரு மாதத்தில் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டார். சரிங்களா, இது வந்து மா மாற்று கருத்தில் கண்டிப்பாக வரப்போகுது, இது கன்ஃபார்ம். சரிங்களா, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட வேக்கன்சி, அதாவது பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே பேக்லாக் வேக்கன்சி, பின்னடைவு பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா, ஆக பின்னடைவு பணியிடம் இரண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே நிறைய இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் ஷெடியூலில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த காலி பணியிடம் இத்தனை வருஷமாக இருக்கிற காலி பணியிடம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இருபத்தைந்தாயிரம் பேர் அரசு ஊழியர்கள் ரிட்டையர் ஆனாங்க இல்லைங்களா, அதில் ஆசிரியர் காலி பணியிடம். ஆக பின்னடைவு காலி பணியிடம் இருக்குது. அந்தந்த ஆண்டுகளில், அதாவது ஷெடியூலில் கொடுத்த காலி பணியிடம், இப்போ ரிட்டையர் ஆனது அந்த காலி பணியிடம், இப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதிக அளவில் காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற விஷயம். இது ஒரு பாயிண்ட்டு. சரிங்களா, இப்போ அடுத்ததாக என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்வு வைத்தால் என்னென்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவுபட கூறியிருந்தார். அதாவது ஒரு கொஷினில் தவறு ஏற்பட்டால் வழக்கு தொடர்றதுலேருந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுற வரைக்கும் ஒரு ஆறு மாதம் ஆயிடுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் கேன்சல் செய்யப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அதாவது ஆலோசனை செய்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு இருக்கிறார். சரிங்களா, ஆலோசனை அப்படின்னா அதாவது இந்த சட்ட சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒன் ஃபார்ட்டி நைனை நீக்கிட்டு புதிதாக பணி நியமனம், அதாவது ஒன் ஃபார்ட்டி நைனை நீக்கிட்டு அப்படியே tet பாஸ் பண்ணவங்களை வச்சு போகிறதுல இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் அது களையப்பட்டால், சரிங்களா, அந்த சட்ட சிக்கல் இல்லாத வண்ணம் இருந்தால் இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் நீக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? பிரச்சனை இல்லாமல் இருந்தால் இன்னொரு தேர்வு தேவையில்லை, நாங்கள் அப்படியே மேற்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் நேற்று வந்து தெளிவுபட கூறியிருந்தார். ஒரு விஷயம், அதாவது ஒரு காலகட்டத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு காலகட்டத்தில் எந்த மாதிரி நியமனம் மேற்கொண்டாலும் இறுதியாக ஒரு காலகட்டம், அதாவது அஞ்சு வருஷமோ பத்து வருஷமானால் கூட ஃபைனலாக என்ன வரப்போகுது அப்படின்னா நூற்றி நாற்பத்தொம்பது அரசாணை, அதாவது இன்னொரு போட்டித் தேர்வுங்கிறது தான் சாத்தியமான விஷயம் அப்படிங்கிறது பின்னால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இந்த ஒன் ஃபார்ட்டி நைனை கண்டிப்பாக செயல்படுத்துவாங்க. அது செயலில் தான் இருக்கும். இதுதான் வந்து சூழ்நிலை. சரிங்களா? தற்காலிகமாக அந்த ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்து விலக்கு கொடுத்தாலோ அல்லது இப்படியே நியமனம் மேற்கொண்டாலோ கூட ஒரு காலகட்டத்தில் நூற்றி நாற்பத்தொம்பது போட்டித் தேர்வுங்கிறது உறுதியான விஷயன்றதை சொல்கிறேன். நன்றி.